Green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 50 சென்ட். அப்படியே பாருங்கள் சார். சார் அப்படியே அனுப்பிச்சி விட பாருங்கள் சார். கோழி பண்ண வச்சுக்கலாம் பாருங்கள். நீங்கள் கேட்ட மாதிரி ஈபி கம்பம் நம்ம சைட்லேயே இருக்குது. வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது சார். அச்சரப்பாக்கம் அருகாமையில் இருக்குது. நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். 50 சென்ட்டு, ஈபி கம்பம், தார் சாலை வசதி நீங்கள் கேட்ட மாதிரி இருக்குங்க. அனுப்பி விட்ற பாருங்கள். ஃபுல்லாகவே விவசாய பூமி தான் சார். சுற்றி எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். வில்லேஜ் அருகாமையில் இருக்குது. ஒரு சென்டின் விலை 21,000 சொல்கிறாங்க சார். ஓனர்கிட்ட நீங்கள் பேசலாம். அதுக்காக ரொம்ப கம்மி பண்ண மாட்டாங்க. அதையும் பார்த்துக்குங்க. 50 சென்ட்லாம் கிடைக்கிறதுக்கு பெரிய விஷயமா இருக்குது. அப்படியே பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.